Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் அரை கிலோ மத்தி மீன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். குருமிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மீன் வறுவல் பொடி ஒரு ஸ்பூன், இதெல்லாம் போட்டுட்டு லெமன் சாறு பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு எல்லாம் கலக்கிக்கலாம். மசாலா நல்லா கலக்கிற மாதிரி மசாலா நல்லா கலக்கிக்கிங்க. கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், அப்போ தான் மசாலா வரும். ஒரு தவாவில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். இவங்கள மத்தி மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கிடைக்கிறதே இல்லை. இது மாதிரி கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. மத்தி மீன் சூப்பராக வறுவல் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.